Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு sonalika மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷன் செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களை தேடி நோட்டிஃபிகேஷனாக வருங்க. தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்து மினி டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா sonalika tiger twenty six தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷனை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. இந்த வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குன்னா வெறும் அறுபது மணி நேரம் தாங்க வண்டியே ஓடி இருக்குதுங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் தாங்க இது. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனில் வண்டி தாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் இருக்குதுங்க, ஆயில் பிரேக் இருக்குதுங்க. வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. ஒரு ஸ்க்ராச்சஸ் கூட இல்லைங்க. அவங்க எடுத்து எதுவுமே ஒன்றும் பர்பஸ் பண்ணலைங்க நண்பர்களே. ஷோரூம் வண்டின்னு சொல்லலாங்க வண்டியை பார்த்தா. வண்டியோட டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயரும் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குதுங்க. பேக் டயரும் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குதுங்க. ஒரிஜினல் டயரும் அப்படியே இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்கள டைரெக்டாகவே நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பாருங்கள். வண்டி மிக தெளிவாக இருக்குதுங்க. எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவியை விற்பனை பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவியிலும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸு பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க நண்பர்களே. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே ரெகுலராக. நன்றி, வணக்கம்.